நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் தொடர்பாக புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் ஏழை எளிய மக்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை அனைவரும் பயன்பெறும் விதமாக மத்திய அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதனால் ஏராளமான மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்நிலையில் பிஎம் ஜன்தன் என்ற சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். வாடிக்கையாளர்கள் தங்கள் கணக்கில் தேவையான தொகையை பராமரிக்க தவறினால் மட்டுமே வங்கிகள் அபராதம் விதிக்கின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் மினிமம் பேலன்ஸ் பராமரிக்காத கணக்குகளிலிருந்து 8500 கோடி அபராதம் வசூலிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அக்கௌண்ட்ல நம்ம மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் வங்கிகள் அதுக்கு அபராதம் விதிக்கிறாங்க. அந்த வகையில் பிஎம் ஜன்தன் அப்படிங்கிறது ஒரு ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டும், இந்த சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for watching.